ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பகுதி. ஆழ்வார்களின் அருளிச் செயல்களிலே திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்தின் ஐந்தாம் திருமொழி பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க இருக்கிறோம். இந்த ஐந்தாம் திரு திருமொழியும் சரி, அடுத்து வரும் ஆறாம் திருமொழியும் சரி, திருக்குறுங்குடி பாண்டி நாட்டு திருப்பதிகளிலே முக்கியமான ஒன்றான திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய பதிகமாகும். அன்றைக்கு அந்த ஐந்தாம் திருமொழியின் முதல் பாசுரம். தலைவி தனக்கு உண்டான பிரிவு துன்பத்தை அதிகமாக்கும் பொருள்களை எல்லாம் ஒரு சேர சேர்த்து சொல்லி அவற்றின் தாக்குதலில் இருந்து தான் விடுபடுவதற்கு தன்னை குறுங்குடி திருத்தலத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள், குறுங்குடி திருத்தலத்துக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள எம்பெருமானிடம் சேர் சேர்ப்பித்து விடுங்கள், நின்ற நம்பி குறுங்குடி நம்பியிடம் சேர்ப்பித்து விடுங்கள் என்று கூறுவதாக இந்த பாடலிலே தமது தமரை வேண்டுகிறார். தமர் என்றால் சுற்றத்தார்கள் என்று பொருள். தலைவி தன் தலைமகன் உள்ள இடத்தில் கொண்டு போய் விடும்படி உற்றாரை வேண்டி கூறிய பாசுரம் இது. தவள இளம்பிறை துள்ளும் முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றித் துவள என் நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்பனி நான் நாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஒரு பெண்கொடி என்றிறங்கார் என் நலம் ஐந்தும் முன்கொண்டு போன கோழை மலர் நிறர் வண்ணர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். மன்னு குறுங்குடி என் குவளை மர நி மலர் நிற வண்ணர் மன்னு, மன்னு என்றால் வாழும் நித்தியவாசம் செய்யும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்று இந்த பாசுரம் பாசுரத்திலே நாயகி பரகால நாயகி குறிப்பிடுகிறார். இந்த திருப்பதிக பாசுரங்களும் நல்ல சந்தத்தில் அமைந்திருக்கின்றன. தனனன தானன தானனனா தனனனான் தானன தானனனா தனனன தானன தானனனா தனனானனன தானனனா. தவள இளம்பிறை முள் துள்ளும் முன்னீர் தன்மலர் தென்றலொடன்றிலொன்றி துவளைய நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்பனி நாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஓர் பெண்கொடி என்றிறங்கார் என் நலம் ஐந்து முன் கொண்டு போன குவளை மலர் நிற வண்ணர் மன்னும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின், குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்ற இந்த அற்புதமான சந்த துள்ளல் சந்தத்தோடு அமைந்திருக்கிற இந்த பாசுரம்.
தவளம் என்றால் வெண்மை என்று பொருள். வெண்மை, வெண்மையான இளம்பிறை, தவள இளம்பிறை, வெண்மையான இளம்பிறை. அலைவீசும் கடல், குளிர்ந்த பூக்களிலே பரவி வரும் தென்றல், இவற்றோடு அன்றில் பறவையும் சேர்ந்து என் நெஞ்சகம் துவள சோர ஈரும். தவள இளம் இளம்பிறை துள்ளும் முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்று, இவையெல்லாம் சேர்ந்து, இவையெல்லாம் என்ன? வெண்மையான இளம்பிறை, அலை வீசும் கடல், குளிர்ந்த பூக்களில் பரவி வரும் தென்றல், இதோடு சேர்ந்து அன்றில் பறவை, இவையெல்லாம் சேர்ந்து என் நெஞ்சம் துவள, என் நெஞ்சகம் துவள சோர ஈரும், என் உள்ளம் வாடும்படியாக என்னை துன்புறுத்துகின்றன. சூழ்பனினாள் துயிலாதிருப்பேன். எங்கும் பனி பரவிய குளிர் நாளிலே இது இந்த நாளிலும் உறங்காதிருக்கின்றேன். இவளும் ஒரு பெண் கொடி என்று இறங்கார். இவளும் கொடி போன்ற, வள்ளிக்கொடி போன்ற துவளக்கூடிய தன்மையிலே உள்ளவள், வலிமையற்ற பெண் ஒருத்தி என்று மனதிலே இரக்கம் கொள்ளாமல் இவளும் ஓர் பெண்கொடி என்று இறங்கார். என் நலம் ஐந்தும் முன் கொண்டு போன, என்னுடைய சுவை முதலிய ஐம்புலன்களையும் முன்னமேயே கைப்பற்றி கொண்டு சென்ற குவளை மலர் நிற வண்ணர், குவளைப்பூ போன்ற கரிய நிறத்தவரான எம்பெருமான் மண்ணு குறுங்குடிக்க நிலையாக தங்கியிருக்கக்கூடிய குரு திருக்குறுங்குடி தலத்தில் என்னை உய்த்திடுமின், என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று இந்த பாசுரம் கூறுகிறது. தவள இளம்பிறை துள்ளும் முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்பனினால் துயிலாதிருப்பேன் இவளும் ஒரு பெண்கொடி என்று இறங்கார். என் நலம் ஐந்தும் முன்கொண்டு போன குவளை மலர் நிற வண்ணர் மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். இந்த இந்த பத பத உரை பார்த்தோம், பதபதார்த்தம் பார்த்தோம். இனி இந்த பொருள் என்ன, மொத்தத்தில் மொத்தமாக இந்த பாசுரம் சொல்லக்கூடிய பொருள் என்ன பார்க்கணும். வெள்ளை நிறமுள்ள பிறைச்சந்திரனும் அலையெறியும் கடலும் குளிர்ந்த மலர்களில் படிந்து வீசும் தென்றல் காற்றும் அன்றில் பறவையும் ஒன்று சேர்ந்து என் மனமானது துவளும்படியாக துவளும்படியாக வருத்துகின்றன. எங்கும் பனிபரவியிருக்கும் இக்காலத்தில் தூங்காமல் இருக்கிறேன். இவள் ஓர் இளம்பெண் அல்லவா என்று மனம் இறங்காதவராய் என் ஐம்பொறி உணர்ச்சிகளையும் முன்பு கொள்ளை கொண்டு போன கருநெய்தல் மலரின் நிறமுடையவரான பெருமான் நித்தியவாசம் செய்யும் திருக்குறுங்குடியிலேயே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று பரகால நாயகி கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம்.
இந்த திருமொழியின் பாசுரங்கள் அனைத்துமே குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்றே முடிகின்றன. உய்த்திடுமின் என்றால் அது முன்னிலை ஏவல் பன்மை வினைமுற்று அல்லவா? முன்னாடி இருக்கக்கூடிய ஒருவரிடம் ஏவல் சொல்லக்கூடிய உய்த்திடுமின் அது பன்மை வேறு. அதனாலே எல்லா பாசுரங்களிலும் அன்னை மீர் என்றோ தோழிமீர் என்றோ விழி வருவித்துக் கொள்ள வேண்டும். அன்னை மீர் என்னை குறுங்குடிக்கு உய்த்திடுமின், தோழிமீர் என்னை குறுங்குடிக்கு உய்த்திடுமின் என்று பொருள் கொள்ள வேண்டும். நிர்மலமாய் பருவம் நிரம்பாத சந்திரன் உதித்ததை அனைவரும் ஆனந்தமாக பார்த்து கொண்டிருக்க பாவியனுக்கு மாத்திரம் அது நெருப்பாய் இருக்கிறானே அவன், அந்த சந்திரன். அனைவரும் கடற்கரையிலே போய் உலாவி ஆனந்தமாயிருக்க அதுவும் பாவியனுக்கு விஷமாயிருக்கிறதே. எல்லோரும் தென்றல் வீசும் வழியே எதிர்பார்த்து நின்று அது மேலே பட அந்த இன்பத்தை நுகர அது பாவியனுக்கு மாத்திரம் நெருப்பை அள்ளி கொட்டுவது போல் இருக்கிறதே அந்த தென்றல் காற்று மேலே படுவது. அன்றில் பறவையின் ஒலி அனைவருக்கும் அமிர்தமாயிருக்க பாவியனுக்கு மட்டும் கொடிய அம்பு போல குத்துகிறதே. இதுல ஏதாவது ஒன்று மட்டுமே என் உயிரை பறிக்க போதுமானதாயிருக்க இவை நான்கும் சேர்ந்து என்னை பண்ணுகிற இம்சைக்கு அளவே இல்லையே. எப்படி இருப்பினும் என்னுடைய பஞ்ச இந்திரங்களையும் பஞ்ச இந்திரியங்களையும் கொள்ளை கொண்டு அவர் சென்று சேர்ந்து வாழுமிடமான திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். என் நலம் ஐந்தும் கொண்டு போன செவி, வாய், கண், மூக்கு, உடல் எனும் ஐந்து உறுப்புகளின் அறிவையும் வேறு விஷயங்களுக்காக உண்ணாதபடி தனக்கே ஆக்கி கொண்டு போன, அதாவது பகவத் விஷயம் பற்றிய சொற்கள் தவிர வேறு சொற்களை காது கேட்காமல், வேறு எதையும் வாய் பேசாமல், வேறு எதையும் கண் பார்க்காமல், திருத்துழாய் மணம் தவிர வேறு எதையும் மூக்கு நுகராமல், உடல் வேறு எந்த பொருளையும் அணையாமல் என்றபடி. மற்றும் ஒரு பொருள், மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் என்று திருநெடுங்கா திருநெடுந்தாண்டகத்திலே சொல்லப்பட்டதல்லவா? அதிலே என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு என்று ஐந்து பொருள்களாக சொன்னார் அல்லவா? அவை ஐந்தும் கூட அதை அந்த அந்த ஐந்தும் கூட எடுத்துக்கொள்ளலாம். என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு. ஆக கொள்ளை கொள்வோர் மயங்கிக் கொள்வர், கொள்ளை கொள்வோர் மயக்கிக் கொள்வார்கள்.
இங்கு வடிவை காட்டி மயக்கி கொண்டு போனான் என்பது தோன்ற குவளை மலர் நிற வண்ணர் என்கிறாள் பரகால நாயகி. குறுகியவனான வாமனனது திருப்பதி ஆதலால் இதற்கு குறுங்குடி என்று பெயர் வந்தது என்று சொல்வார்கள். இந்த தலத்தில் உள்ள பெருமான்களுள் ஒருவர் ஸ்ரீ ராமானுஜரிடம் திருமண் காப்பு சாத்திக்கொண்டு உபதேசம் பெற்று சீடராகி நாமும் நம் ராமாசுன ராமானுசனை உடையோம் என்றதால் அவருக்கு வைணவ நம்பி என்றும் திருநாமம் இருக்கிறது. நம்மாழ்வார் திரு அவதாரத்திற்கு காரணமாயிருந்தவர் இந்த தலத்து நம்பியே ஆவார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். தவள இளம் பிறை. ஒரு பொருளை ஆசைப்பட்டு பெறாமல் இருக்கிற நமக்கு நாட்டில் உள்ள பொருள்களெல்லாம் பகையாகிவிட்டனவே. முழுவதும் களங்கமில்லாததாய் தன் பருவம் நிரம்பாமல் எல்லோரும் ஒரு சேர வைத்த கண்களை திரும்பாமல் பார்த்து கொண்டிருக்கும்படியான அழகிய பிறைச்சந்திரன் தவள இளம்பிறை. துள்ளும் முன்னீர் ஏச ஏவ ஆசம்ச தேலங்காம். இவரே லங்கையை அழிப்பதற்கு விரும்புகிறார். ஏச ஏவ ஆசம்ச ஆசம்சதே லங்காம். இவரே இலங்கையை அழிக்க விரும்புகிறார் என்று சொல்வது போல என்னை அழிப்பதற்கு நான் நான் என்று தீயைப் போல முற்பட்டு வருகின்ற சிறு திவலைகளை உடைய கடல் துள்ளும் முன்னீர். தன்மலர் தென்றலோடு களைப்பை போக்கும் மலரிலே போய் நுழைந்து பத்மகேசர சம்சிருஷ்ட பத்மகேசர சம்சிருஷ்டக தாமரையின் மகரந்த பொடிகளுள் சேர்ந்தது என்கின்றபடியே தாமரை மலரினுள்ளும் ஆழ நுழைந்தால் வெப்பம் ஏற்படும் என்று உணர்ந்து மகரந்த காம்புகளையும் தூளையும் அளைந்து நறுமணத்தை கொண்டு தோன்றின தென்றலோடு கூட தன்மலர் தென்றலோடு. அன்றில் அவை போல ஓர் அடைமொழியிட்டு சொல்ல வேண்டாதபடி பெண்களை கொலை செய்யவல்ல அன்றில் ஒன்றி இவையெல்லாம் சேர்ந்து அராஜகமான நாட்டில் வன்னியர் முழுவதும் தங்களில் கூட்டங்கள் அமைத்து கொண்டு ரகசியமாய் திட்டந்தீட்டி தம் இனத்தாரை திரட்டி நான்கு வாயில்களையும் வந்து பிடிப்பது போல இவையெல்லாம் கூடி திரண்டு ஒரே குறிக்கொண்டு வந்து என் மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற ஐம்பொறிகளையும் தாக்கிச் செய்யும் துயரம்தான் என்ன என்றால் துவள என் நெஞ்சகம் சோர ஈரும். முன்னே பிரிவு துயரத்தாலே நிற்கவோ அமரவோ இயலாமல் தரையிலே விழுந்து கிடக்கும் என் இதயம் வளையுமாறும் வருந்துமாறும் அதனை துன்புறுத்துகின்றன. மெல்லிய கொழுந்தை நெருப்பிலே இடுபவரைப் போல இவை என் உள்ளத்தை வருத்துகின்றன. தம்மால் தாக்கப்படுபவரின் மென்மையை அறிந்தபோது அதனை தனக்கு சாதகமான வாய்ப்பாக கொண்டு வருத்துகின்றன.
சூழ் பனி நாள் துயிலாதிருப்பேன். என்னை ஒருவர் துன்புறுத்த வேண்டுமோ? ஒழுகு நுண் பனிக்கு ஒடுங்கிய பேடையை அடங்க அஞ்சிறை கோலித் தழுவும் நள்ளிருள் என்று ஏற்கனவே பெரிய திருமொழி எட்டு அஞ்சு எட்டிலே நாம் அனு அனுபவித்திருக்கிறோம். அந்த பனி பெய்து கொண்டிருக்கிறது. ஒழுகு நுண்பனிக்கு ஒடுங்கிய பேடையை, ஒரு அந்த குளிரிலே நடுங்கி கொண்டு வரக்கூடிய பெண் கோழியை அஞ்சிறை கோழி தழுவும். அதை அப்படியே தன்னுடைய சிறகுகளாலே அந்த ஆண் பறவை அப்படியே தழுவி அதற்குள் வைத்து கொண்டு அந்த இரவிலே பனி வீழும் இளவிலே இருக்குமாம். அதுபோல அனைத்த நாயகனுடைய கைக்குள்ளே அடங்க வேண்டிய காலத்திலே அவனை பிரிந்து தீங்கு தரும் பொருள்களின் கைகளிலகப்பட்டு கண்ணுறங்காமல் இருக்கின்ற என்னை சூழ் பனி நாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஒரு பெண் கொடி என்று இறங்கார். இவள் வலிமையற்ற மெல்லியள் அல்லவோ? இந்த பகைப்பொருள்களை இவள் எதிர்த்து வெல்ல இயலுமா என்று நம்மிடம் எம்பெருமான் கருணை செய்வதில்லை. ஒருவேளை தம்மை பிரிந்து பத்து மாதம் உயிர் வாழ்ந்திருந்த சீதா பிராட்டியாரை போல நம்மையும் நினைத்திருக்கிறார் போலும். அப்படி இல்லை, இவள் இவளும் ஒரு பெண்குடி என்று இறங்கவில்லை. என் நலம் ஐந்தும் முன் கொண்டு போன செவி முதலிய பொறிகளால் வரும் அறிவை என்று உரை கூறலாம். அது ஐம்புலன்களால் வரக்கூடிய அறிவையெல்லாம் என் நலம் ஐந்தும் முன்கொண்டு போன, அல்லது என் நலனும் என் நாணும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு திருநெடுந்தாண்டகத்திலே சொன்னது போல அந்த உரையும் சொல்லலாம். குவளை மலர் நிற வண்ணர் மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். அவர் வடிவழகு நான் நலமைந்தும் இழந்ததற்கிட்ட மருந்தாயிற்று. தம் வடிவை காட்டி முன்பு நட்பாய் கண்ட பொருள்களெல்லாம் பகையாகும்படியாக பண்ணி போ பண்ணிவிட்டு போன இந்த இடம் போல அல்லாமல் அவையெல்லாம் நட்பாகும்படி இங்கே பகையாக இருக்கின்றன. அந்த இட அந்த இதெல்லாம் அந்த பொருள்கள் எல்லாம் நட்பாகும்படி எம்பெருமான் நிலையாக உகந்தருளி இருக்கும் திருக்குறுங்குடி திருப்பதியிலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அங்கே அந்த தவள இளம்பிறை எனக்கு மிகவும் நாங்கள் இருவரும் சேர்ந்து அனுபவிப்பதற்கு வசதியாக இருக்கும். அந்த கடல் அலைகள் மிக்க மிக மிக இன்பமாயிருக்கும். அந்த தென்றல் காற்று பூவிற்குள் நுழைந்த அந்த மனம் வீசும் தென்றல் காற்று எங்களுக்கு மிக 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 அனுபவமாயிருக்கும். அதுபோல அன்றில் பறவையின் ஒலியும் கூட எங்களுக்கு திவ்யமாயிருக்கும். அப்படிப்பட்ட திருக்குறுங்குடியில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று பரகால நாயகி தன் சுற்றத்தாரிடம் வேண்டுகிறாள். இந்த பாசுரத்தில் மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தவள இளம்பிறை துள்ளும் முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்பனினாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஒரு பெண்கொடி என்று இறங்கார் என் நலம் ஐந்தும் முன்கொண்டு போன குவளை மலர் நிற வண்ணர் மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்ற அற்புதமான இந்த ஐந்தாம் திருமொழியின் முதல் பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி நம்பி நின்ற நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.